அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொளியை பார்க்கக்கூடிய உறவுகள் வழக்கமா உங்கள்கிட்ட கேட்கறது தான், இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான அந்த பின்னூட்ட பதிவுகளை மறந்துடாம பதிவு செஞ்சு இந்த காணொளியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். இன்னைக்கு நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல தவெகவினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி திருச்சியில நடைபெற்று முடிஞ்சிருக்கு. பூதாகரமாக பேசப்பட்ட இந்த நிகழ்ச்சி அப்படியே புஸ்வானமாகி அமைதியாகி அடங்கி போயிருக்கு. அந்த அளவிற்கு பல கூத்துகள் அங்க அரங்கேறி இருக்கு. அதையெல்லாம் பத்தி தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தாங்க இன்னைக்கு விஜயுடைய முதல் தேர்தல் பரப்புரைய கோணலா நடந்து முடிஞ்சிருக்கு. இனி 2026க்கான இந்த தேர்தல் பரப்புரைய இதே மாதிரி கோணலாவே நடத்த போறாரா, அல்லது இதிலிருந்து படிப்பினை பெற்று விஜய் தன்னுடைய தேர்தல் பரப்புரை யுக்திகளை மாத்திக்க போறாரா அப்படிங்கிறதும் நாம இந்த நிகழ்ச்சியில அவருக்கே ஒரு கேள்வியா வைக்கிறோம். பல தடவை நம்முடைய காணொலியில பதிவு செஞ்சுட்டோம். ஆனா அவங்க திருந்தின பாடாவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் திருந்தல. இந்த திருச்சியில நடைபெற்ற இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்துல கூட அவங்க எதையுமே மாத்திக்கல. அப்ப அவர்கள் எந்த விமர்சனத்தையும் காது கொடுத்து வாங்கி தன்னை அவர்கள் திருத்தி கொள்ளல. அந்த தலைமையும் திருத்தி கொள்ளல. அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாவது திருந்தணுங்கிற எண்ணமும் அவர்களுக்கு இல்லை. அதனால அவர்களுடைய தொண்டர்களும் இதுவரை திருத்தப்படல, திருந்தவும் இல்லை. எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தை கூடங்க திருச்சியில அந்த மரக்கடையில அவருடைய இந்த தேர்தல் பரப்புரைக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் காலை 10:45ங்க. 10:45 மணிக்கு அவர் அங்க பேசுறதாக ஏற்பாடு செய்யப்பட்டு, ஆனா அவர் வந்து சேர்ந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, சரியாக உச்சி வெயில் 2 மணிக்கு வந்து களத்துக்கு வர்றாரு. அதற்கு காரணம் விஜயா அல்லது அந்த பயணம் ஏற்பாடு செஞ்சவங்களா? யாருமே கிடையாது. அதற்கு காரணம் பைத்தியகாரத்தனமாக வெறித்தனமாக விஜயை நேசிக்கும் இந்த கூட்டம் தான் இந்த நெருக்கடிக்கு, இந்த தாமதத்திற்கு, மக்களுக்கு ஏற்பட்ட எல்லா அசௌகரியத்துக்கும் இந்த கூட்டம் தாங்க காரணம். இன்னைக்கு மட்டும் திருச்சியில சாதாரண பொதுமக்கள் இருக்காங்கல்ல, இவங்களை விடுங்க, இந்த கூட்டம் நடத்துறதுக்காக இவங்க இன்னைக்கு ஒரு நாள் பொழப்பையே தியாகம் செஞ்சிருப்பாங்க. நேத்து நைட்டே அந்த இடத்துல வந்து காத்து கிடந்த கூட்டம் எல்லாம் இருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு இது பைத்தியகரத்தனமான கூட்டம். முக பிம்பத்தையும் முக வசீகரத்தை மட்டுமே வச்சு அது மட்டுமே நமக்கு அரசியலுக்கு போதும் அப்படிங்கிற எண்ணத்தோட களத்துக்கு வந்த கூட்டம். ஆனா அந்த பகுதியில் இருக்கிறாங்கல்ல பொதுமக்கள், அவர்களுடைய அன்றாட தேவைகளுக்கு இதனால இடைஞ்சல் வந்துடக்கூடாதுல்லங்க, பாதிப்பு வரக்கூடாதுல. அதற்கு இந்த விஜயுடைய ரசிகர்கள் தொண்டர்கள் எந்த அளவுக்கு வழி நடத்தப்பட்டிருக்காங்க, அவர்கள் எப்படி அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. ஒரு கூட்டத்துக்கு நான் வந்தா நீ எப்படி வரணும், நீ எப்படி நடந்துக்கணும் சொல்லி அவர்கள் எந்த வகையில செதுக்கப்பட்டிருக்காங்க. இந்த கேள்வி தொடர்ச்சியாக தவெகவை நோக்கியும் தவெகவுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களை நோக்கியும் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு இவர்கள் எந்த தீர்வையும் கண்ட மாதிரி தெரியல. அதற்கு ஒரு உதாரணம் தான் இன்னைக்கு நடந்த இந்த திருச்சி கூட்டம். அதே நிலைமையை தான் திருச்சியிலையும் உருவாக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட சாதாரணமாக அன்றாட பிழைப்புக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தை நோக்கி தங்களுடைய வியாபாரத்திற்காக செல்றவங்க, சொந்த தேவைக்காக போறவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கங்க. இங்க இருக்கிற முக்கியமான அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் சொல்றாங்கல்ல, இவங்க எல்லாம் காலையில நேரலைன்னு பேர்ல ஆரம்பிச்சவங்க அன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் புறந்தள்ளிட்டு இது ஒண்ணுதான் இவர்களுக்கு பிரதான தகவலா இருக்கு, பிரதான நியூஸா இருக்கு. முழு நேர வேலையாக இதை மட்டும்தான் காமிச்சாங்க. கட்சிக்காரன் அவன் நடத்துற நிகழ்ச்சியில அந்த பாட்டை போட்டு ஒளிபரப்பு பண்ணி அந்த பந்தா பண்றது, பில்டப் பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை அவன் அப்படித்தான் செய்வான். ஏயா ஊடகம் நடத்துற நீங்க உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய்ன்னு சொல்லிட்டு காலையில ஆரம்பிச்சு அந்த பாட்டை நீங்க ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கீங்களே, இது என்ன ஊடக தர்மம்? இது உண்மையிலேயே ஊடகம் நடத்துற வேலையா, ஊடகம் செய்யற வேலையா இது? இதுல இவர்களுக்கு புலம்பல் வேற, எங்களை இந்த கூட்டத்தை நடத்த விடாம இங்க இருக்கக்கூடிய திருச்சி மாநகரத்துல இருக்கக்கூடிய இந்த காவல்துறை கடுமையான நெருக்கடியை கொடுக்குது, இந்த அரசு எங்களை எதையுமே செய்ய விடாம தடுக்குது அப்படிங்கிற மாதிரி புலம்பல் வேற. சரி, அதையெல்லாம் கொடுத்து என்னத்தை சாதிச்சிட்டீங்க நீங்க? ஒரு நிகழ்ச்சியில இவ்வளவு பெரிய மக்கள் வெள்ளம் உங்களுக்காக திரண்டு நிக்குது. 10:45க்கு நடத்த வேண்டிய அந்த கூட்டத்தை 2 மணிக்கு தான் உங்க தலைவரை நீங்க அந்த வாகனத்துக்கு மேலேயே கொண்டு வர்ற அளவுக்கு உங்களுடைய உங்க ரசிகர்களுடைய நெருக்கடி, போக்குவரத்து நெரிசலை உருவாக்குனது, யாருக்குமே கட்டுப்படாம தற்குறித்தனமா நடந்துகிட்டது, நடு பாதைகள்ல எந்த வாகனத்தையும் போக விடாம தடுத்தது, உங்க கட்சி தலைவருடைய வாகனத்தையே நகர விடாம ஊர்ந்து போற அளவுக்கு நீங்க நெருக்கடி கொடுத்து இவ்வளவு வேலையும் இந்த கொடுமையெல்லாம் நீங்க தான் செஞ்சீங்க. அந்த கூட்டத்துக்காக காத்திருப்பாங்கல்ல, எத்தனை பெண்கள் எத்தனை குழந்தைகள்லாம் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அதுல எத்தனை பேர் மயக்கம் போட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க தெரியுமா? இந்த கொடுமையெல்லாம் இந்த அழிச்சாட்டியம் பண்ண உங்களுக்கு தெரியுமா? சரி, இதையெல்லாம் தாண்டி பேச வர்றாருல, அங்க அந்த ஒளி வாங்கிய ஒளி பெருக்கிய உங்களுக்கு சரி செய்ய முடிஞ்சிருக்கா? என்ன பேசுறாரு, என்ன கொள்கையை சொல்ல போறாரு, என்ன கர்மாந்திரத்தை சொல்ல போறாருன்னு கேட்கிற அளவுக்காவது அந்த ஒளி வாங்கி ஒளி பெருக்கிகளை உங்களால சரி பண்ணி அதற்கு முன்னாடியே அதை ஒரு ட்ரையல் பார்த்து சரி செஞ்சு வைப்போம் அப்படிங்கிற ஒரு சாதாரண அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லாம இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டி இத்தனை மணி நேரங்களை வீணாக்கி, இனிமே அவர் பெரம்பலூர் அரியலூருங்கிற மாதிரிலாம் ஒரு ஊரை டிராவல் போட்டு வச்சிருக்காங்க. இனி அங்க வேற அவர் பேசணுங்கிற மாதிரி திட்டமிடலை பூரா செதைச்சு நாசம் பண்ணி என்ன பேசினார்னே கேட்காத அளவிற்கு ஒரு ஒளிபெருக்கியை செட் பண்ணி வச்சிருக்கீங்களே, ஒரு ஒளி வாங்கிய செட் பண்ணி வச்சிருக்கீங்களே, இதுதான் உங்களுடைய அரசியல் அறிவா? இதுதான் உங்களுடைய இந்த சுற்றுப்பயணத்திற்கான திட்டமிடல் முன்னோட்டமா? ஆள போறான் தமிழ இனி எல்லாமே பாட்டை போடுறீங்கல்ல, பில்டப் காட்டுறீங்கல்ல, பந்தா பண்றீங்கல்ல, பேச போற ஒளிபெருக்கி ஒளி வாங்கிய கூட உங்களால முன் பரிசோதனை செஞ்சு சரி செஞ்சு என்ன பேசி தொலைக்க போறாருன்னு மக்களுக்கு கேட்க விடாத அளவுக்கு அந்த ஒளிபெருக்கி ஒளி வாங்கி நிலைமையை பண்ணி வச்சிருக்கீங்களே, நீங்க எதை சரி செய்ய போறீங்க? நீங்க அரசியல்ல எதை சாதிக்க போறீங்க? எதுலையுமே சரியான கட்டுப்பாடு இல்லை, எதுலையுமே சரியான திட்டமிடல் இல்லை. இதுல போலீஸ் பாதுகாப்பு இல்ல, எங்களை போலீஸ் கவனிக்கல, கடுமையான நெருக்கடி கொடுத்துச்சு அப்படிங்கிறீங்க. இப்ப உங்களுடைய ரசிக குஞ்சுகளையும் அந்த அணில் குஞ்சுகளையும் கட்டுப்படுத்துறங்கிற பேர்ல கொஞ்சம் கடுமை காட்டிட்டாங்கன்னு வைங்களேன் காவல்துறை, ஏத்துக்குவீங்களா நீங்க? என்ன பாடுபடுத்துவீங்க இந்த காவல்துறைய? லேசா தடியடியோ அல்லது அவர்களை சீரமைக்கிறதுக்காக சீர்படுத்துறதுக்காக அவர்களை ஓரங்கட்டி நிக்க சொன்னாவோ நிலைமை என்ன? இங்க இருக்கக்கூடிய காவல்துறையை நீங்க என்ன சொல்ல வருவீங்க? அந்த அளவிற்கு உங்களுடைய தொண்டர்கள் இவர்களை சொல்லவே முடியாது, இன்னும் அவர்கள் அந்த நிலைமைக்கு வரல. உங்களுடைய ரசிகர்கள் தான், பைத்தியங்கள் தான். இவர்களை யாரு வழி நடத்துறது? இவர்களை யாரு திருத்துறது? எல்லா முறையும் நாம கேட்கிறோம். இப்போ கூட நீங்கள் வரக்கூடிய இந்த வாகனம் எவனும் ஏறி குதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் கிட்டத்தட்ட நல்ல உயரமான ஒரு பேருந்து தயார் செஞ்சிருக்கீங்க. அதையாவது விட்டு வச்சாங்களா? அதுல ஏறுறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அதுல தாவுறதுக்கு இங்க உங்களுடைய ரசிகர்கள்லாம் தாவுறான். நாங்க அந்த காணொலியை பார்க்க முடியுது. ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், பிடிக்கிறதுக்கு ஏதாவது இருந்தா அந்த பஸ்ல ஏறி இருப்பான், அதுலயும் ஏறி உளுந்து அவன் வாழ்க்கைய தொலைச்சிருப்பான். இது எல்லா கூட்டத்திலையும் எங்களால பார்க்க முடியுது. ஏன் எந்த கட்சிக்குமே இப்படி ஒரு கட்டுப்பாட்டை காவல்துறை கொடுக்காது. ஆனா உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ற மாதிரி இத்தனை பேர் கூடணும், இத்தனை வாகனம் வச்சுக்கோங்க, இந்த இடத்துல வச்சுக்கோங்க, இத்தனை மணி நேரம் வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அதை அரசியல் கட்சிகளுக்கு, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு காவல்துறை வழக்கமாக கொடுக்கிற அந்த விதிமுறைகள் தான். ஆனா உங்களுக்கு அதையும் தாண்டி, அதாவது உங்க கட்சிக்காரவங்களுக்கு இன்னும் ஒரு கட்டுப்பாடை வச்சிருக்கு பாருங்க காவல்துறை. மின் கம்பம், மின் மாற்றி, அதாவது டிரான்ஸ்ஃபார்ம், வாகனம், இங்க இருக்கக்கூடிய தனியார் கட்டடம், இங்க இருக்கக்கூடிய தனியார் பேருந்து வாகனம், இதுல எதுலையும் உங்க கட்சி தொண்டர்கள் தோழர்கள் ஏறி இறங்கி குதிச்சு விளையாண்ட கூடாது, அந்த மாதிரி அத்துமீறல ஈடுபட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வினோதமான கட்டுப்பாடை கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா என்ன பேரை நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க? சரி, ஒரு வழியா வந்தீங்க, மைக்கு சரியில்லை, நீங்க என்ன சொன்னீங்கன்னு தெரியல. இருந்தாலும் இந்த காணொலியை பாக்குற நீங்க கேட்பீங்கல்ல, என்னதாங்க பேசி தொலைச்சாருன்னு கேட்பீங்கல்ல. ஒண்ணுமே இல்லைங்க. திருச்சிக்கு வந்த உடனே அந்த பகுதியை பத்தி சில விஷயத்த பேசணுங்கிறதுக்காக அண்ணா இங்கதான் ஆரம்பிச்சாரு, பெரியார் மாநாட்டை இங்கதான் துவக்கினாரு, எம்ஜிஆர் பல காரியங்களை இங்கதான் நிகழ்த்தினாருன்னு சொல்லி அதிமுகவுடைய வரலாறையும் திமுகவுடைய வரலாறையும் இந்த வரலாற்றுக்கும் திருச்சிக்கும் என்ன சம்பந்தம் சொல்லி தொடங்கி கொஞ்சம் பேசினாரு. அதற்குள்ளேயும் அந்த ஒளி வாங்கி ஒளி பெருக்கி அது வேலையை காமிச்சிருச்சு. அப்புறம் வழக்கம் போல ஒரு A4 சீட்டை எடுத்துக்கிட்டு இந்த ஜெயலலிதா அம்மா கேட்பாங்கல்ல, செய்வீர்களா செய்வீர்களா அப்படிங்கிற அந்த துணியை அப்படியே காப்பி அடிச்சுக்கிட்டு திமுகவை நோக்கி இவர் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றீர்களா செய்தீர்களா செய்தீர்களான்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை பார்த்து ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ பேசியிருப்பாரு. மற்றபடி அந்த கூட்டத்துல பெரிய அளவுக்கு மாற்றத்தையும் புரட்சியையும் எல்லாத்துக்கும் மாற்று நான் தான், மாற்று திட்டத்தை இந்த மாதிரியெல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்ற அளவுக்கு அங்க ஒண்ணுமே நடக்கல. அதனால வழக்கம் போல பூதாகரமாக்கப்பட்ட இந்த விஷயம் புஸ்வானம் ஆயிருச்சு.